விவசாயம் டூ பாயிண்ட் ஜீரோ நேரம் அனைவருக்கும் வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஈரோடு சந்தைக்கு போயிருந்தோம். ஈரோடு சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல எருமை நிறைய வந்ததுங்க. இதில் வந்து விற்பனையான எருமைங்க. இதோட இது வந்து என்ன விலைக்கு விற்பனை ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்துக்கு விற்பனையாக இருக்குதுங்க. எறும்பு நல்ல எறும்பு, மடிகாம்பில் அருமையான மடிகாம்புங்க. நல்ல படர மடியில் இன்னொரு இருபது நாள் கன்று போகணுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சந்தைக்கு கொண்டு வந்து தொண்ணூற்றி ஐயாயிரத்துக்கு விற்பனை ஆயிருந்துருக்குதுங்க. ஒன்றும் பத்து விலை சொல்லிட்டு இருந்திருப்பாங்க இருக்குதுங்க. தொண்ணூற்றி அஞ்சா ஆறோ சம்திங் சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வீணி டைப்புன்னு சொல்லுவாங்க, டெல்லி எருமை அது மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைப்பில் நல்ல ஒரு நல்ல பெருவட்டான எருமைங்க. சுருக்கம்னா பின்னாடி போய் சுருண்டுருக்கும், மட்டத்தலையில் சுருண்டுருக்குங்க. இல்லை முரா கிராஸு அது மாதிரி தான் வரும், வீணி அது மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி டைப்பில் வரக்கூடிய எருமைங்க. இது தவிர பார்த்திங்கன்னா விவசாயிட்டு நேரடி இருக்கக்கூடிய எருமைகளாக இருந்தாலும் சரிங்க, காங்கேய மாடுகள் கன்றுகள் எதாக இருந்தாலும் விற்பனை செய்யணும் அப்படின்னா நம்ம சேனலில் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேரடி விற்பனை பதிவும் போஸ்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க. அது தவிர எருமைகள் எதாவது வேணுனாலும் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.